ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க முத மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல அமுகீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ஒரு கொட்டிச்சுவரு விருந்து போச்சு அருதவரு படைத்தவன் நீ இருக்க பள்ளியை என்றான் ஆண்மக்கள் குடும்பமோ ஒரு தொட்டிக்கு வரு விருந்து போச்சு அருதவர் படைத்தவன் நீ இருக்க பழிய நான் ஆண்மக்கள் தரண்ட வரும்போது பணம் உடஞ்ச போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதுல அமைஞ்சு போச்சுடா என்ன திரண்டு வரும்போது பணம் உடஞ்சு போச்சுடா குடும்ப குத்து விளக்கு அதுவான் நின்று போச்சுடா நான் பாடுபட்டு பேசுபட்ட பணமும் பார்த்தமும் போச்சுடா நான் பாடுபட்டு பேசுபட்டு பணமும் பார்த்தமும் போச்சுடா இன்னும் பாடுபாட மிச்சம் இருக்கு கொடுத்த மூச்சுடா குடும்பமோரு குட்டிச்சுவரு விழுந்து போச்சி அறுதவரு நீ இருக்க பணியை என்றான் நான் சுமக்க குடும்பமோடு குட்டிச்சுவரு விழுந்து போச்சி அறுதவரு இத்தனை போனவில் இந்த வாழ்க்கையே நடா இத்தனை போனவில் இந்த வாழ்க்கையே நடா கொடுத்த ஆரடி மண்ணே மேலடா இத்தனை போனவில் இந்த வாழ்க்கையே நடா கொடுத்த ஆரடி மண்ணே மேலடா குடும்பம் ஒரு குச்சுவரு விழுந்து போச்சி அறுதவரு படைத்தவன் நீருக்க பழிய என்றான் நான் சுமக்க குடும்பம் ஒரு குட்டிச்சுவரு விழுந்து போச்சி அறுதவரு படைத்தவன் நீருக்க பழிய என்றான் நான் சுமக்க